மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் இவர் குவித்திருக்கின்ற சொத்துக்கள், அது சார்ந்த ஆவணங்களும் என்னிடம் இருக்கின்ற காரணத்தினால அது சம்பந்தப்பட்ட ஆவணங்களை இவர்கள் என்னை விசாரணைக்கு அழைப்பார்கள் என்றால் அந்த விசாரணையின் பொழுது கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன்.
ஏன் சார் இவ்வளோ லேட்டு?
இல்லை, இது லேட்டு கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் மீது புகார் கொடுப்பதுதான் உண்மையான நோக்கம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் மீது நீங்கள் புகார் கொடுக்கணும்னா இதற்கு முன்னால் இருந்த அமைச்சர் தான் அந்த ஆரம்ப புள்ளியே. சிஎம்டிஏல இந்த ஊழல் ஆரம்பிப்பதற்கு காரணமே பன்னீர்செல்வம் தான். அப்போ பன்னீர்செல்வத்திலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னும் பொழுது அது சார்ந்த ஆவணங்களை திரட்டுவதற்கு நமக்கு காலம் தேவைப்பட்டது.
எத்தனை கோடி சார் ஊழல் பண்ணியிருப்பாரு?
இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நான் எடுத்திருக்கின்ற இரண்டு மூன்று ஆவணங்களில் மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அபாக்கஸ் பள்ளியை திறக்க வேண்டும் என்பதற்காக மலேசியாவில் மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு முதலீடு.
என் பேர் வந்து ஏடி முத்துக்குமார், ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஜிடி கோர்ட்டை மெம்பர் நான். நான் இன்னைக்கு வந்து கிருஷ்ணசுவாமி அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய என்னுடைய கிளைண்ட்டு ஓபிஎஸ் மேலே, முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் ஐயா மேலே, பன்னீர்செல்வம் ஐயா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம். ஊழல் கம்ப்ளைண்ட். அது சிஏஎம்டி, அதுக்கப்புறம் பி, அந்த பேப்பர் கொடுங்க கொஞ்சம்.
டிசிடிசி.
அந்த பேப்பர் இப்போ கொஞ்சம் கொடுங்க. இந்த கம்ப்ளைண்ட் வந்து அவர் வந்து என்னென்ன சொத்து சேர்த்திருக்காரு, சிஎம்டி டிஜிபி அப்ரூவல்ல அவர் வந்து என்னென்ன ஊழல் பண்ணியிருக்காரு, ஊழல் தடுப்பு பிரிவுல இப்போ நான் யாரை பார்த்து கொடுத்தேன்னா ஏடிஜிபி, அவர் பேர் என்ன, அதான் டிஜிபி, சாரி வெங்கடேசன் சாரை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு இப்போ திருப்பி என்கொயரி பண்ண, உங்களுக்கு முடியல வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி மற்ற எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு திருப்பி கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா உங்களுக்கு டீட்டெயில்டாக தெரியணும்னா இவர் தான். இவர்கிட்ட வந்து இவருடைய பேர் வந்து கிஷோர் கே சாமி. நான் வந்து அட்வொகேட். நான் வேற ஒன்றும் இல்லை. இது சம்பந்தமா வேற கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு கேளுங்க. இவரை கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம்.
சென்டரா வந்துருங்க சார் கொஞ்சம்.
சார் இப்படி
வணக்கம். இன்றைக்கு டிஜிபி அலுவலகத்தில் வந்து நம் முன்னாள் முதலமைச்சர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் குறித்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டை புகாராக பதிவு செய்திருக்கிறேன். அவர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் முறையாக முதலமைச்சராக பதவியேற்ற காலமாக இருக்கட்டும், அல்லது இரண்டாவது முறையாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினான்கு அவர் முதலமைச்சராக பதவியேற்ற காலமாக இருக்கட்டும், அதற்கு பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி பதினேழு அவர் மீண்டும் முதலமைச்சராக துணை முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட காலமாக இருக்கட்டும், இந்த காலகட்டங்களில் அவர் கண்கா அவர் வைத்திருந்த துறை, அந்த துறை சார்ந்த ஊழல்கள், அதில் ஏற்பட்ட நிறைய தகுதித்தங்கள் இது குறித்து விசாரணை முறையாக மேற்கொள்ளப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இவர் முதலமைச்சராக இருந்த காலமாக இருக்கட்டும் அல்லது இவர் துணை முதலமைச்சராக இருந்த காலமாக இருக்கட்டும், இந்த காலகட்டங்களில் செக் பீரியட் என்று சொல்வார்கள் அதை லீகல் லாங்குவேஜில். இந்த செக் பீரியட்ல இந்த காலகட்டங்களில் அவர் சேர்த்திருக்கின்ற முறைகேடாக சேர்த்திருக்கின்ற சொத்துக்கள், இது சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் என்று திரட்டி அதன் அடிப்படையில் முதலில் இந்த புகாரை கொடுத்திருக்கிறோம். இந்த புகாரின் மீது காவல்துறை நியாயமான விசாரணையை முன்னெடுக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அந்த நியாயமான விசாரணையில் என்னை அழைத்து மேலும் ஆவணங்கள் வேண்டும் என்று அவர்கள் சொல்வார்கள் என்றால் அதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பதற்கும் அது சார்ந்த ஆவணங்களை கொடுப்பதற்கும் நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை தெரிவிப்பு தெரிவிப்பதற்காகத்தான் இன்றைக்கு டிஜிபி அலுவலகத்திற்கு வந்திருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னாக்க அவருடைய பெயரிலும் அவருடைய மகன்கள், அது இரண்டு மகன்கள், ரவீந்திரநாத் அவர் முன்னாள் எம்பி, இன்னொருவர் ஜெயபிரதீப், இவர்கள் இருவர் பெயரிலும் வாங்கியிருக்கின்ற சொத்துக்கள், அதற்கு பண பரிவர்த்தனைகள், வெளிநாடுகளில் இது சம்பந்தப்பட்ட முதலீடுகள், இது போன்ற பல்வேறு ஆவணங்கள் என்னிடம் இருக்கின்ற காரணத்தினால் அந்த ஆவணங்களை எல்லாம் நான் முறையாக காவல்துறை விசாரணைக்கு சமர்ப்பிப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதனை தெரிவிப்பதற்காகத்தான் இந்த புகாரை வந்து முதல் படியாக காவல்துறையிடம் கொடுத்திருக்கிறேன். இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, இவர் முறைகேடாக சேர்த்திருக்கின்ற இந்த சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்பது பொருட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சியிடம் தஞ்சம் புகு புகுந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது தான் நாம் பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதனால் நேர்மையான விசாரணை நடக்குமா என்கிற ஆதங்கம் இருக்கின்ற பொழுதிலும் தமிழ்நாடு காவல்துறையின் மீது முழு நம்பிக்கையை வைத்து அவர்கள் முறையான விசாரணையை மேற்கொள்வார்கள் என்கிற அடிப்படையில் தான் இந்த புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது.
இது பொதுநல வழக்கா போடுறீங்களா இல்லை பாதிக்கப்பட்டதுனால போடுறீங்களா?
இதில் பாதிக்கப்பட்டது என்றும் எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிஎம்டிஏ எதில் வருதுன்னா கிட்டத்தட்ட நான்காயிரம் சதுரடிக்கு மேலே இருக்கக்கூடிய கட்டிடங்கள் எதுவாக இருந்தாலும் அது வந்து அந்த அமைச்சருடைய துறை அதிகாரிகளுடைய ஒப்புதலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஒரு ஆணையை பிறப்பிக்கிறார்கள். இது கடந்த ஆட்சி காலத்தில் இந்த ஆணை பிறப்பிக்கப்பட்டது. இந்த ஆணையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு ஒப்பு ஒப்புதலுக்கும் ஒரு ஒரு பர்மிட்டுக்கும் இவர்கள் அது எந்த விதமான அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி அதற்கு இவர்கள் லஞ்சம் பெறுவதை ஒரு வழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். அப்போ இதை வந்து நாம ஒரு புகாராக இன்றைய தேதி கொண்டு செல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களுக்கு தான் நம்ம வந்து புகாரை கொடுக்கணும். ஆனால் அது நியாயமான ஒரு புகாராக இருக்கிறார் இருக்காது. ஏன்னா நீங்க புகார்னு கொடுத்தா யாரெல்லாம் அந்த ஊழலை செஞ்சிருக்காங்களோ அவங்க எத்தனை பேர் மேலேயும் கொடுக்கணும் அப்படின்னும் பொழுது இதற்கு முன்னர் இருந்த அமைச்சர் துணை முதலமைச்சராகவும் இருந்த திரு பன்னீர்செல்வம் அவர்கள் தான் என்கிற நிலையில அவரிடமிருந்து ஆரம்பிப்பது தான் சரியாக இருக்கும். ஏன்னா நான் டிஜிபி அலுவலகத்தின் முன்னால் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். இங்கே அரசியல் பேச விரும்பவில்லை. இங்கே வந்து ஊழல் என்பது யார் செய்தாலும் ஊழல் தான் அப்படின்ற அளவில் தான் இந்த புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆவணங்கள் திரட்டப்பட்டிருக்கின்றன. முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் இவர் குவித்திருக்கின்ற சொத்துக்கள், அது சார்ந்த ஆவணங்களும் என்னிடம் இருக்கின்ற காரணத்தினால அது சம்பந்தப்பட்ட ஆவணங்களை இவர்கள் என்னை விசாரணைக்கு அழைப்பார்கள் என்றால் அந்த விசாரணையின் பொழுது கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன்.
ஏன் சார் இவ்வளோ லேட்டு?
இல்லை, இது லேட்டு கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் மீது புகார் கொடுப்பதுதான் உண்மையான நோக்கம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் மீது நீங்க புகார் கொடுக்கணும்னா இதற்கு முன்னால் இருந்த அமைச்சர் தான் அந்த ஆரம்ப புள்ளியே. சிஎம்டிஏல இந்த ஊழல் ஆரம்பிப்பதற்கு காரணமே பன்னீர்செல்வம் தான். அப்போ பன்னீர்செல்வத்திடமிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னும் பொழுது அது சார்ந்த ஆவணங்களை திரட்டுவதற்கு நமக்கு காலம் தேவைப்பட்டது.
எத்தனை கோடி சார் ஊழல் பண்ணியிருப்பாரு?
இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நான் எடுத்திருக்கின்ற இரண்டு மூன்று ஆவணங்கள்ல மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அபாக்கஸ் பள்ளியை திறக்க வேண்டும் என்பதற்காக மலேசியாவில் மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு முதலீடு. இதை தவிர்த்து ஒரு கப்பல் நிறுவனத்தை ஆரம்பிப்பதற்காக அந்த இரண்டு சகோதரர்களும், யார் பன்னீர்செல்வத்தோடைய இரண்டு மகன்களும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பெருமானம் உள்ள முதலீடு. இப்படி பல்வேறு முதலீடுகளை இவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. இது சார்ந்த ஆவணங்களை திரட்டி கொண்டிருக்கிறேன். அது தருவதற்கு நான் தயாராகவும் இருக்கிறேன்.
இந்த ஊழல் வந்து அதிமுக பீரியட்ல நடந்தது தானே சார்?
அண்ணா திமுக திமுகன்னு நான் பார்க்கல. இந்த ஊழலுக்கு ஆரம்பம் யாரு? சிஎம்டிஏ எப்பொழுது இவருடைய கைக்கு வந்ததோ அப்பொழுதிலிருந்தே இந்த ஊழல் ஆரம்பித்து விட்டது அப்படின்றது தான் நான் சொல்லக்கூடியது. அப்ப இப்பொழுது இருக்கக்கூடிய அமைச்சரை பார்த்து நாம் குற்றம் சாட்டப் போகிறோம் என்றால் அப்பொழுது இதை ஆரம்ப புள்ளியாக இருந்த அமைச்சரையும் சேர்த்து சொல்ல வேண்டும் இல்லையா? அதனாலதான் அவரிடமிருந்து ஆரம்பிக்கிறேன்.
இப்போ இப்ப இருக்கிற அமைச்சர் மேலேயே ஊழல் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம், இருக்கிறது. ஜிசிசியில மட்டுமில்ல, சிஎம்டிஏ, ஜிசிசி இது எல்லாத்துலயும் அவருக்கும் தொடர்பு இருக்கிறது. இது நகர்ப்புற உள்ள துறை அமைச்சர் திரு கே நேரு அவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது அப்படின்றதான் அதிர்ச்சிக்குள்ளாக கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதை எல்லாமே வந்து ஆவணங்களின் அடிப்படையில் பதிவு செய்யும் பொழுது இதனுடைய ஆரம்ப புள்ளியாக யார் இருந்தார் என்று பார்த்தீர்கள் என்றால் அது பன்னீர்செல்வம் தான்.
இதுல இதுல நான் ஒன்று குறிப்பிடுறேன். நான் வந்து அட்வொகேட், நான் எந்த கட்சியும் சாராதவன். நான் வந்து எந்த இதுலேயும் வந்து அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை. எனக்கு இவர் கிளைண்டாக வந்திருக்காரு, நான் அதுக்காக வந்து கைட் பண்றேன். இவ்வளவுதான் என்னுடைய இது. உங்களுக்கு எதனா கேள்விகள் இருந்தால் இவரையும் கேட்கலாம், என்னையும் கேட்கலாம்.
ஓகே சார்.
இல்லை, இப்போ நான் கொடுத்துருக்க புகார் வந்து அடிப்படை புகார். அது யார் மேல பன்னீர்செல்வம் அவர்கள் மீது. அந்த செக் பீரியட்ல அவரது அவர் அவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இது ஆரம்பித்திருக்கிறது அப்படின்றது தான். இதுல இருந்து தான் தொடக்கம். அதுக்கப்புறம் போக போக மற்ற புகார்கள் சமர்ப்பிக்கப்படும்.
ஸோ நீங்க புகார் அளிக்க காரணம் என்ன?
நானே ஒரு பாதிக்கப்பட்டவனே எடுத்துக்கலாம். நீங்கள் என்னுடைய நான் இருக்கக்கூடிய அடுக்குமாடி கட்டிடம் இருக்கு பாருங்க. இந்த அடுக்குமாடி கட்டிடத்திலே பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து அப்ரூவலுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் நாங்கள் வந்து அதை இடிக்கிறோம். இடிச்சுட்டு புதுசாக கட்டுறோம். அதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் இவர் அமைச்சராக இருந்த அந்த துறையில் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பிரச்சனைகளை இடர்பாடுகளை கொடுத்தார்கள் அந்த அப்ரூவலுக்கு. அதற்கப்புறம் கையூட்டு பெற்றுக்கொண்டு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு எங்களுடைய பில்டர் சொன்னது எங்களுக்கும் அது சேர்ந்து பொருந்தும். அதனால பாதிக்கப்பட்ட நிலையில நானும் இருக்கேன் நேரடியாக. இன்னைக்கு அடுக்குமாடி கட்டிடங்களை வாங்கக்கூடிய ஒவ்வொரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்களும் இந்த இந்த லஞ்சத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்த கையூட்டினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே பாஷ்யம்ங்கிறான், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜி ஸ்கொயருங்கிறான், காசா கிராண்டுன்றான். இன்னைக்கு ஒரு நடுத்தர வர்க்கத்தினர் ஒரு நம்மளுடைய நம் மாநகரத்துக்குள்ள ஒரு இரண்டு பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் வாங்குவது என்பது குதிரை கொம்பாகிவிட்டது. இதற்கு காரணமே என்னன்னா இந்த ஊழல் தான். இவர்கள் இந்த மாதிரி ஊழல் செய்து இந்த கையூட்டை பெறுவதனால்தான் கட்டுமான அந்த அதோடைய கட்டணங்கள் உயர்கின்றன, அவருடைய விலைகள் உயர் உயர்கின்றன. இதை ஒரு கூட்டு சதியாகவே இவர்கள் செய்கிறார்கள் அப்படின்றதான் நம்மளுடைய குற்றச்சாட்டு.
அரசியலை தாண்டி திமுக அரசாங்கத்துக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் பிசினஸ் ரீதியா தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.